கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்கிறோம். கைகளை உயர்த்தி ஆமேன்னு சொல்ல. ஆமேன்னா கை உயர்த்து. ஏன்னு கேட்டால் அந்த ஆமேன் போது கர்த்தருடைய பவர் நம்ம மேலே இறங்கும். இந்த நாளில் நான் உங்களோடு பேச வேண்டும் என்று நான் எடுத்த ஒரு வசனத்தை நான் தேவன் என்னோடு ஞாபகப்படுத்தினதை உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். எடுத்துக்கொள்ளலாம். எசேக்கியேல் தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம். எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் வசனம் இருபது முதல் இருபத்தி ஆறு முடிய. எல்லாரும் எடுத்துங்க, வேகமாக எடுங்க. இருபத்தி ஒன்பது இருபத் இருபது முதல் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபது முதல் இருபத்தி ஆறு. எசேக்கியேல். பின்னும் கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி அவர், மனுபுத்திரனே, நீ உன் முகத்தை சீதோனுக்கு எதிராக திருப்பி அதற்கு விரோதமாக தீர்க்க தரிசனம் உரைத்து சொல்ல வேண்டியது என்னவென்றால், கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார், சீதோனே, இதோ நான் உனக்கு விரோதமாய் வந்து உன் நடுவிலே மகிமைப்படுவேன். நான் அதில் நியாய தீர்ப்புகளை செய்து அதிலே பரிசுத்தர் என்று விளங்கும் போது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள். கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுங்களேன். ஆமென். நான் உன் நடுவிலே மகிமைப்படுவேன், நான் அதிலே நியாய தீர்ப்புகளை செய்து அதிலே பரிசுத்தர் என்று விளங்கும் போது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள். கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க. ஆண்டவர் சொல்றாரு, உன் நடுவில் நான் மகிமைப்பட போகிறேன், நான் பரிசுத்தர் என்று நீ அறிந்து கொள்வாய். இது ப்ராஃபஸியான வசனமா எடுத்துக்கங்க. இவ்வளவு நாள் யாரையோ நீங்க பயந்து வாழ்ந்தீங்க, ஆனா கர்த்தர் அந்த பயந்த இடத்துல உன்னை மகிமைப்படுத்துவேங்கிறாரு. பயந்த இடத்துல நான் பரிசுத்தர் என்பதை வெளிப்படுத்துவேங்கிறாரு. வேலையில் அவர் பரிசுத்தர் ஒருத்தர் இருக்கிறாரு. நீ அசுத்தத்தையே பார்த்த இருக்கீங்களா? நான் பேசுறது புரியுதா? இவ்வளவு நாள் பார்வையெல்லாம் அசுத்தம், நடக்க அசுத்தம், பேச்சு அசுத்தம், வாயில புறப்பட்டதெல்லாம் கெட்ட வார்த்தை. ஆனா அங்க ஒரு பரிசுத்தர் வெளிப்படும் போது எப்படி இருக்கும் பாருங்க. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். இப்ப நீங்க தப்பான ஒரு பா படம் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அந்த நேரத்தில் திடீர்னு ஆண்டவர் வசனத்தை கொடுக்கறதுக்கு ஒரு ஊழியக்காரனை உங்க மொபைல்ல ஒரு பிரசங்கத்தை, ஹே அக்கிரம செய்கைக்காரனே அப்படின்னு ஒரு செய்தி வருதுன்னா படார் படன்னு மொபைலை தூக்கி போட்டு முழங்கால் படி போட்டுருவீங்க. கரெக்ட் தானே? பயம் வருதா இல்லையா? ஒரு ஏடு வந்தாவே பாப்பா அது ஸ்கிப்பும் ஆகாது, பாப்போ சத்தம். சார், மொபைலில் வர்ற அட்வர்டைஸ்மெண்ட்டை ஸ்கிப் பண்ணிடலாம், லைஃப்ல ஸ்கிப் பண்ணலைன்னா ஸ்கிட் ஆயிருவேன். நல்லா இருக்குல்ல? ஹலோ, மொபைலில் வர்ற ஏடை நீ ஸ்கிப் பண்ணு, உன் லைஃப்ல நீ ஸ்கிப் பண்ணலைன்னா ஸ்கிட் ஆயிருவ, வழுக்கி விழுந்துருவ. ஆமாவா இல்லையா? ஏதோ ஒன்று பயத்து பயப்படுத்திட்டே இருக்கு. நீ கத்த சொல்றாரு. வாசிங்க, கீழே வாசிங்க. இருபத்தி மூணு, அதே எசேக்கியேல் இருபத்தி எட்டு இருபத்தி மூணு கீழே வாசிங்க பிரதர். நான் அதிலே கொள்ளை நோயையும் அதிலே வீ அதன் வீதிகளிலே ரத்தத்தையும் வரப்பண்ணுவேன். அதற்கு விரோதமாய் சுற்றிலும் வந்த பட்டண பட்டயத்தினால் காயம்பட்டவர்கள் அதன் நடுவிலே வெட்டுண்டு விழுவார்கள். அப்பொழுது நான் கர்த்தர் என்று. இது நல்ல வசனத்தை எல்லாம் சேர்ந்து வாசிங்க. இருபத்தி நாலு, இஸ்ரவேல் வம்சத்தாரை இகழ்ந்த, எல்லாரும் சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, இஸ்ரவேல் வம்சத்தாரை. பைபிள் எடுத்துங்க, பைபிள் எடுத்துங்க, பைபிள் கையில் எடு. இஸ்ரவேல் வம்சத்தாரை இகழ்ந்த அவருடைய சுற்றுப்புறத்தாராகிய அனைவரிலும் இனி தைக்கிற முள்ளும் நோவுண்டாக்குகிற நெரிஞ்சலும் அவர்களுக்கு இராது. கைகளை தட்டி, கையை தட்டி, ப்ராபசி, ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தையை ஆண்டவர் பேசுறாரு. ஹலோ பிரதர், இன்றைக்கு வரைக்கும் உங்களை இகழ்ந்த, பணம் இல்லைன்னு ஒருத்தன் இகழ்ந்திருப்பான், வீடு இல்லைன்னு இகழ்ந்திருப்பான், வேலைன்னு இகழ்ந்திருப்பான், ஆமை பிள்ளை பெறாத மலடியா இருந்தால் பிள்ளை இல்லை என்று இகழ்ந்திருப்பான், வேலை நிரந்தரமான வேலை இல்லை என்றால் வேலை இல்லை என்று இகழ்ந்திருப்பான். ஹலோ, வீடு இல்லைன்னா வீடு இல்லைன்னு இகழ்ந்திருப்பான். உன் ஞானத்தை ஆமென் இகழ்ந்திருப்பான், உன் புத்தியை இகழ்ந்திருப்பான், உன் அறிவை இகழ்ந்திருப்பான், உன் பொருளை இகழ்ந்திருப்பான். சார், இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, இகழ்ந்த இடத்திலே கர்த்தர் சொல்றாரு, இகழ்ந்த இடத்திலே என்ன சொல்றாரு? வாசி. அவர்களுடைய சுற்றுப்புறத்தாராகிய அனைவரும் இனி தைக்கிற முள்ளும், ஹல்லேலூயா அப்படிங்க, தைக்கிற முள்ளு. ஹலோ, அப்படின்னா என்ன அர்த்தம்னா, யாரோ ஒருத்தர் உங்க வீட்டுல ஒரு முள்ளா இருந்திருக்காங்க. உன் பிள்ளை உனக்கு முள்ளு, உன் கணவன் உனக்கு முள்ளு, உன் மனைவி உனக்கு முள்ளு. எங்க முள்ளு மேல யாரோ படுக்க போட்டு தூங்குவீங்களா? கை வைத்து ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயாவா? இன்னைக்கு வியாதி ஒரு முள்ளா இருக்குது, மனுஷன் முள்ளா குத்திட்டே இருக்கான். நான் பைபிள்ல இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, இகழ்ந்த மனிதர்கள் உன்னை முட்களை போல குத்திட்டே இருந்தாங்க. அவங்க முன்னாடி அவங்க முன்னாடி உன்னை நோவுண்டாக்குகிற நெரிஞ்சலும். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, முள்ளு மாதிரி சிலர் இருப்பாங்க, நெரிஞ்சல் மாதிரி சிலர் இருப்பாங்க. நெரிஞ்ச முள்ளு குத்துனா நல்லா இருக்குமா சாமி? குனிஞ்ச மச்சான் குனிய வச்சான்னு சொல்லுவாங்க, ஞாபகம் இருக்குதா? அந்த அந்த காலத்துல பழமொழி. குனிஞ்ச மச்சான்னா குட்டி நெரிஞ்சல் முள் தான், காலில் ஏறிச்சுன்னா உடனே எத்தாச்சோட்டு மனுஷனை லம்பமான ஆளா இருந்தாலும் குனிஞ்சுதான் ஆகணும். இருக்கீங்களா? சின்ன பொடியனா இருப்பான், அவன் பேசுற பேச்சு உங்களை ரொம்ப காயப்படுத்திடும். சின்ன பிள்ளை தான் உங்க வீட்டில் அவன் கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் கொடுக்க முடியாது.
இன்னைக்கு சொல்றேன், முள்ளு எப்படிங்க தைக்கிற முள்ளும் நோவு உண்டாக்குற நெரிஞ்சல். அப்பா இன்னைக்கு சொல்லட்டுமா? தைக்கிற முள்ளை போன்ற, ஹா ஹலோ கவனிக்கிறியா? தைக்கிற முள்ளை போன்ற மனைவி பேசுற வார்த்தை, கணவன் பேசுற வார்த்தை தைத்து விடுகிறது. உடன்பிறப்புகள் பேசுகிற வார்த்தை தைத்து விடுகிறது. உறவுகள் பேசுகிற வார்த்தை நம்மை தைத்து விடுகிறது. எப்படி ஒரு தையல் போடும்போது ஆமீன், எப்படி அந்த ஊசி போய் உள்ள போய் வெளியே வரும்போது அந்த ட்ரெஸ் எப்படி தைக்கிறார்கள், அதே போல மனுஷன் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை என்னை உள்ளத்தை தைத்து விடுகிறது. அதன் பிறகு நான் உடைந்து போய் விடுகிறேன். இப்படிப்பட்ட வார்த்தை என்னை உடைத்து விடுகிறது, அது தைத்து விடுகிறது. நெரிஞ்சலை போல நோவு உண்டாக்குற நெரிஞ்சல். அவன் சின்ன வார்த்தை தான் பேசுவான், ஆனா அது நோவே வந்துடும், மனநோவு உண்டாகிரும், சரீரத்தில் நோவு உண்டாகும். இன்னைக்கு வியாதியோடு வந்திருக்கிற தேவ பிள்ளையை கர்த்தர் சொல்லுகிறார், ஆமென், சத்துரு ஆமென் உன்னை தைத்து விடுகிற முள்ளும் உனக்குள்ள நெரிஞ்சலை போல நோவு உண்டாக்குற, ஆமென், எஸ், நோவு உண்டாக்குற சொல்லு, ரிசீவ் பண்ணு, வாயா திறந்து ரிசீவ் பண்ணு. நோவு உண்டாக்குற நெரிஞ்சல் முள் உன் வீட்டை விட்டு விலகட்டும். ஆமென். ஒண்ணு மாறி ஒண்ணு, ஒண்ணு மாறி ஒண்ணு மாறி. ஆமென். வயிற்று வலி வந்துச்சு, இப்ப தலைவலி வந்துருச்சு, தலைவலி வந்து இடுப்பு வலி வந்து, இடுப்பு வலி வந்து கால் வலி வந்து, ஆமென், மாறி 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 உன்னை தைத்து கொண்டிருக்கிறானே. இன்னைக்கு நோவு உண்டாக்குற நெரிஞ்சலை என் கர்த்தர் சொல்லுகிறார், இகழ்ந்த சுற்றுப்புறம் முழுவதும் உன்னை இகழ்ந்துருச்சு. இயேசு எனக்கு வேணும்னு வந்திருக்கீல்ல, உன்னை சுற்றத்தார் முற்றத்தார் உறவு மன்னன், ஆமென், அண்ணன் தம்பி அப்பா அம்மா விட்டவங்க யாரை நேசிச்சு அவன் உன்னை பேசுற பேச்சு உன்னை குத்தி எடுத்துருச்சு. ஆமென், கோணுசி மாதிரி குத்துது சில முள்ளு. ஆமென், சில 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 முள்ளு எப்படி இருக்குதான், கோணுசி மாதிரி பெருசா இருக்கும் பாருங்க, அது குத்தி விஷ முள்ளு குத்தி வெளியெடுக்குது. ஓ சின்னது பாருங்க, அந்த நெறிஞ்சு முள் அப்பத்திக்கப்ப குத்தும், அப்பத்திக்கப்ப குத்தும். சார் சின்ன சின்ன வலிதான் சார், உடம்பெல்லாம் வலிக்குது சார். இன்றைக்கு சொல்லட்டுமா, ஓ இகழ்ந்தவருக்கு முன்னாடி காத்தனுனை ஆமே ஒரு ஆமேன் சொல்லு. உன்னை இகழ்ந்த மக்களுக்கு முன்பாக ரிசீவ் பண்ணிக்க. ஆமென், ஹல்லேலூயா. நோவுண்டாக்குற முள்ளை ஆமென் கர்த்தர் இப்ப நெரிஞ்சலை வெளி எடுத்து போடுகிறார். வாயை திறந்து சொல்லு. இந்த சத்தத்தை கேட்கிற ஆன்லைன் வாயிலா கேட்கிற மக்கள், இப்பொழுதே இயேசுவே அந்த பிசாசு எனக்கு நெரிஞ்சல் முள்ளை போல என்னை குத்தி கொண்டே இருக்கிறான். உடபலா துடபலா எடுத்து போடும் ஆண்டவரே. கை வைத்து ஆமென் சொல்லுங்க. என்ன சொல்றாரு? இஸ்ரவேல் வம்சத்தாரை இகழ்ந்த அவர்களுடைய சுற்றுப்புறத்தாராகிய அனைவரிலும். ஏம்மா ஹலோ, உன் வீடு தான் உன்னை இகழுது, உன்னை நேசிச்சவன் உன்னை இகழ்றான், உன் பிள்ளை உன்னை இகழுது. யாருக்கு நீ சோறு போட்டி அவன் தான் உன்னை இகழ்றான், யாருக்கு நீ வேலை கொடுத்தி அவன் தான் உன்னை இகழ்றான், யாருக்கு ஒரு நூறு ரூபா கொடுத்தி அவன் தான் உன்னை இகழ்றான். புகழ்ச்சியை தேடினா கிடைக்காது. இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, உன்னை இகழ்ந்த சுற்றுப்புறத்தார் மத்தியில புகழ்ச்சியை தேடாத.
அவன் இகழட்டும், சொல்ல, அவன் இகழட்டும், அவன் நடுவில் என் கர்த்தர் மகிமைப்படுவார். அவன் நடுவே கர்த்தர் மகிமைப்படுவார். அல்லேலூயான்னா நன்றின்னு அர்த்தம், தெய்வத்துக்கு நன்றின்னு அர்த்தம். சொல்லு, இந்த இயேசு கிட்ட வந்துட்டேன், என்னை குத்தின முள்ளு, ஏ முள்ளு, இங்க சொல், முள்ள பார்த்து சொல்லு, ஏ முள்ளு. ஆண்டவர் சொல்லாரு, உன்னை சுற்றி இருக்கிற அத்தனை பேர் உன்னை இகழ்ந்துட்டாங்க. என் படிச்ச படிப்புல என்னை இகழ்ந்துட்டாங்க, நான் நேசிச்சவங்க என்னை இகழ்ந்துட்டாங்க, நான் ரொம்ப நம்பின என்னை இகழ்ந்துட்டாங்க. இப்படி நான் நேசிக்கல, இப்படி நான் எதிர்பார்க்கல, இகழ்ந்து போய் நிற்கிற கர்த்தருடைய பிள்ளையை, என் பலத்தை அவங்க நேசிச்சாங்க, என் பணத்தை அவங்க நேசிச்சாங்க, என் ஞானத்தை அவங்க நேசிச்சாங்க, என் அழகை நேசிச்சாங்க, நல்லா சம்பாரிச்சு கொடுக்கும்போது என்னை நேசிச்சாங்க. ஆனா அவங்க சுற்றிலும் என்னை என்ன செஞ்சிட்டாங்க? எங்கிட்ட ஆசை வார்த்தையை காட்டி என்னை இகழ்ந்துட்டாங்க. உள்ள என்னை சிரிப்பு காட்டினாங்க, வெளியே என்னை இகழ்ந்தாங்க. கர்த்தர் அவங்க முன்னாடி சொல்லு, ஆமென். இகழ்ந்தவங்க என்னை கூட இருந்தவங்க தான் இகழ். அதாவது தெரியாத ஒருத்தன் என்னை பத்தி சொன்ன தப்பு இல்லை, என்னை பத்தி ஒருத்தனுமே தெரியாது. ஆனா அவன் என்னை குறித்து குறை சொன்ன தப்பு இருக்காது. ஆனா என்னை தெரிஞ்சவன், என்னை நல்லா புரிஞ்சவன், என் கூடவே வளர்ந்தவன், என் கூட சாப்பிட்டவன், என்கிட்ட ஆசீர்வாதத்தை வாங்கினவன், அவன் என்னை குறித்து குறை சொல்லும் போது, என்னை முள்ள மாதிரி குத்தும் போது எவ்வளவு வலிக்கும் தெரியுமா? ஒருவேளை வழுந்து வலி தாங்க முடியாம வந்திருக்கிறியா? இன்னைக்கு அப்பா உன்னை பார்த்து தீர்க்க தரிசனமா சொல்றாரு, இஸ்ரவேல் வம்சத்தாரே, இஸ்ரவேல் வம்சத்தாரே, நீ எங்க போய் நிப்ப? நீ யார்கிட்ட போய் நிப்ப? ஓ ஓ ஓ ஓ ஒரு தேவன் இன்னைக்கு சொல்றாரு, ஆமென் ஹல்லேலூயா. உனக்கு இன்னைக்கு ஆமென் ஹல்லேலூயா, ஆமென். இஸ்ரவேல் வம்சத்தை இகழ்ந்த அவருடைய சுற்றுப்புறத்தாராகிய அனைவரிலும், எல்லாரும் சொல்லுங்க, அனைவரிலும், என்னை சுற்றி இருக்கிற அனைவரிலும், வேலை செய்கிற இடத்தில் அனைவரிலும், என் சொந்தங்கள் நடுவே அனைவரிலும், என் சபை நடுவே அனைவரிலும், என் கிராம மக்கள் அனைவரிலும், என் பட்டண மக்கள் அனைவரிலும், சார் எந்த இடத்துல நான் டிரைவிங் பண்றனோ என் டிரைவர்ஸ் நடுவிலும், என் வியாபாரி என் நடுவிலே, என் வேலை செய்கிற நடுவிலே இகழ்ந்தவங்க முன்னாடி அப்பா சொல்றாரு, நீ பயந்து ஒளிஞ்சு நொடுங்கி இருக்கிறியா? நீ ஒளிஞ்சு ஒளிஞ்சு போறியா? இன்னைக்கு அப்பா சொல்றாரு, சொல்லு, ரிசீவ் பண்ணிக்க, அந்த ரிசீவ் பண்ணு. அப்பா உன் கூட பேசுறாரு, நீ பயந்து போய் நிக்கிற, இன்னைக்கு இகழ்ந்து போன இகழ்ச்சி இந்த சுற்றுப்புறத்தாரின் நடுவிலே என்ன பண்றாரா? அனைவரிலும் இனி அந்த வார்த்தையெல்லாம் வாசிங்க ப்ளீஸ், வாசிங்க. என்ன போட்டிருக்கு? அனைவரிலும் என்ன போட்டிருக்கு? ஹலோ, பைபிள் கையில் இருக்கா இல்லையா? உங்க சத்தம் வெளியே வர மாட்டேங்குது பாத்தீங்களா? மண்டை மண்டை ஆட்டிட்டு இருக்க கூடாது, வாயை திறந்து வாசி. என்ன போட்டிருக்கு?
இனி இனி சத்தமா சொல்லு, இனி தம்பி சொல்லு, வாயை திறந்து சொல்லு, இனி இவ்வளவு நாள் என்னை சுத்தி சுத்தி என்னை வளைச்சு வளைச்சு கேண்ட, இனி உன் வாயை பேச விட மாட்டாரு, உன் கையை நீட்ட விட மாட்டாரு, உன்னை எனக்கு விரோதமா நிக்க விட மாட்டாரு. ஏ பிசாசே, ஏ பிசாசே, இப்ப சொல்லு, ஏ சாத்தானே, இனி என் குடும்பத்துக்கு விரோதமா, என் பிள்ளைக்கு விரோதமா, என் சரீர சுகத்துக்கு விரோதமா, என் பலத்துக்கு விரோதமா, என் ஊழியத்துக்கு விரோதமா சொல்லு, வாயை திறந்து. இனி தைக்கிற முள்ளோ நோவுண்டாக்குற நெரிஞ்சலும் கைகளை உயர்த்தி, இன்னும் முள்ளு இல்ல, இல்ல வாயை திறந்து சொல்லு, இன்னும் முள்ளு இல்ல, ஆமே, நெரிஞ்சல் இல்ல. பவுல் அழுதாரு, ஆண்டவரே இந்த முள்ளு என்னை குத்துகிறது, இது சாத்தானுடைய தூதனா இருக்குது, எனக்கு வேணும், எடுத்து போடுன்னு சொல்லும் போது இப்ப பவுலுக்கு கர்த்தர் ஒரு கிருபையை தந்தது உண்மை என்றால் இன்றைக்கு கர்த்தர் சொல்றாரு, இனி முள்ளு உன்னை குத்தாது, இனி நெரிஞ்சல் உன்னை நோவுண்டாக்காது. நோவுண்டாக்குற வியாதியே சொல்லு, நோவுண்டாக்குற வியாதியே, பலவீனத்தை கொண்டு வியாதியே, பா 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 ஏமே, தலையிலிருந்து உச்சம் தலையிலிருந்து சொல்ல சொல்ல வியாதி நீங்குகிறது, சொல்ல சொல்ல பலவீனம் நீங்குகிறது, சொல்ல சொல்ல பலவீனம் நீங்குகிறது, சொல்ல சொல்ல உனக்குள்ள இருக்க வியாதி நீங்குகிறது, கட்டுகள் அறுக்கப்படுகிறது. இப்பொழுதே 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 ஃபயர், இப்பொழுதே இனி இராது. எதன் இந்த வாக்குத்தத்தத்தை சொல்ல போறீங்க? எல்லாரும் சொல்லுங்க, ஆமென். என்னை சுற்றுப்புறத்தார் நடுவே, இகழ்ந்த சுற்றுப்புறத்தார் நடுவே, இனி அவர்கள், இனி சொல்லு, இனி இனி தைக்கிற முள்ளும், எல்லாரும் தைக்கிற முள்ளும் நோவுண்டாக்குகிற நெரிஞ்சலும் ஏமே எனக்கு இராதுன்னு எத்தனை பேர் சொல்ல போறீங்க? இது விசுவாசத்தை அங்கீகரிங்களா? நோவுண்டாக்குற கிருமிய, நோவுண்டாக்குற நர்வ்ஸ சொல்லு, இனி எனக்கு இராது சொல்லு. சுகரை பார்த்து சொல்லு, ஆமென் இல்லை, சுகர்னு சொல்லு, சுகர் நோவுண்டாக்குற சுகர் சொல்லு, வாயை திறந்து. டயபெட்டிக் பேஷண்டே கிடையாது நீ. பிரஷரு சொல்லு, வாயை திறந்து சொல்லு, பிரஷரு சொல்லு, பிரஷர் உள்ளவங்க சொல்லு, pressure, heart pressure, blood pressure. ஆமென். இன்னைக்கு சொல்லு, என்ன நோயோ அந்த நோவுக்கு கட்டளை கொடு, சொல்ல, வாயை திறந்து சொல்லு, தலையை பார்த்து சொல்லு, கண்ணை பார்த்து சொல்லு, காதை பார்த்து சொல்லு, என்ன நோவு இருக்குதோ இன்னைக்கு சொல்லு. இயேசுவின் நாமத்தில் இந்த செய்தியை முடிச்சிட்டு வீட்டுக்கு போகும்போது ஆண்டவர் சொல்லாரு, இனி நீ பயப்படாத, இனி நீ பயப்படாத, வியாதியை கண்டு பயப்படாத, பலவீனத்தை கண்டு பயப்படாத. ரிபா லபா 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 உடபா லபா ஷகலம் அந்நிய பாஷையில சொல்லு. இனி என் மனைவிக்கு நோவு உண்டாக்குகிற நெரிஞ்சலே, நோவு உண்டாக்குற நெரிஞ்சலே, என் தாய்க்கு நோவு உண்டாக்குற நெரிஞ்சலே, ஏமே இனி ஹalleluya ஹalleluya ஆமென். ஹலோ ஹலோ ஆமென் ஆமென். என்னது நல்ல கையை தட்டி ஆராது இன்னைக்கு சொல்லு, இனி நோவு உண்டாக்குற சொல்லு சொல்லு, நோவு உண்டாக்குற முள்ளு, ஆமென், தைக்கிற முள்ளு.
அப்படின்னா என்ன அர்த்தம்? தைக்கிற ஒருத்தன் அவன் குத்துவான், நெரிஞ்சல், நோவு நோவு. மனுஷன் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை முள்ளா இருக்குது, அவன் செயல் நெரிஞ்சல் மாதிரி நோவு நோவு. ஹலோ ஐயா, கால் வலியில வந்திருக்க ஐயா, இன்னைக்கு கட்டளை கொடு. நோவுண்டாக்குற நோ நோவுண்டாக்குற நெரிஞ்சல் எஸ் வினா நோவுண்டாக்குற நெ சொல்ல வேடிக்கை பார்க்கிற நீ வாயை திறந்து சொல்லு. நோவுண்டாக்குற நெரிஞ்சல் சொல்லு, வாயை திறந்து பார்க்காத, வாயை திறந்து சொல்லுன்னு. நோவுண்டாக்குற நெரிஞ்சல் சொல்லு, வாயை திறந்து. நோவுண்டாக்குற நெரிஞ்சல ஏமே இனி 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 இராது, இனி இராது, இனி இராது. தலைவலி, நோவுண்டாக்குற தலைவலி, வாயை திறந்து நோவுண்டாக்குற தலைவலி இனி இராது. கண்ணு வலி உண்டாக்குற ஆமே கண் வலியே இராது. ஹெட்டை கொண்டிருக்கிற தலைவலியை கொண்டிருக்கிறவன் இராது. வயிற்றுக்குள்ள, ஹார்ட்டுக்குள்ள, ஆமென், back pain, leg pain, neck pain, amen, neck pain, back pain, neck pain, yes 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 yes. ரப சக்கல பவுடவரா பெற்றுக்கோ அந்த அபிஷேகத்தை. கையை தட்டி வாங்கிக்க, சும்மா கையை உயர்த்தி நிக்காத, கையை தட்டி இந்த அபிஷேகத்தை பெற்றுக்கோ, பெற்றுக்கோ, பெற்றுக்கோ. இனி இனி இராது தம்பி சொல்லு, இனி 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 வாங்கிக்க அந்த அபிஷேகத்தை. அந்த அனாயிட்டிங் மேல இறங்கட்டும். இனி இராதுன்னு சொல்லிட்டு போ. வியாதினால உன்னை இகழ்ந்துட்டாங்க, பணம் இல்லைன்னு உங்கள்கிட்ட இழந்துட்டாங்க, நோவை கண்டு இகழ்ந்துட்டாங்க, வேலை இல்லைன்னு இகழ்ந்தாங்க. ஹலோ ஹலோ, உனக்கு வேலை இல்லை தானே, அதனால நீ இகழ்ச்சியோட வந்திருக்கிற. நீ கத்து சொல்றாரு, இகழ்ந்தவங்க முன்னாடி, இகழ்ந்தவங்க முன்னாடி அவருடைய சுற்றுப்புறத்தாராகிய அனைவரிலும் சுத்தி இருக்கவன் தான் ஏன் இகழ்வான். என்னை தூரமா இருக்கவன் என்னை பத்தி பேச மாட்டான். ஹலோ, உன் கூட இருக்கான் பார்த்தா அவன் தான் இகழ்வான். உன்னை சுத்தி சுத்தி ஒருத்தன் வரான் பாத்தியா, அவன் தான் இகழ்வான். ஒருவேளை வேலை, வீடு, சபை, எங்க வேணா பாரு, சுத்தி நிக்கிறவன் தான் உன்னை இகழ்வான். அனைவரிலும் சொல்லுங்க, அனைவரிலும் ப்ராஃபஸே ப்ராஃபஸே, அனைவரிலும். ஆண்டவர் வேலை இல்லைன்னு என்னை இகழ்ந்தான், என்னால கடன் கட்ட முடியலன்னு இகழ்ந்துட்டான், என் பணம் இல்லைன்னு இகழ்ந்த இகழ்ந்துட்டான் சுவாமி, என் வியாதியை கண்டு நீ இகழ்ந்துட்டான், என்னை துஷ்டனா காண்றான் அவன், என் பொருளை கண்டு அவன் சந்தோஷமா இருந்தான், இப்ப என்கிட்ட இல்லை, அதனால இகழ்ந்துட்டான். என்னைக்கு சொல்லு, தைக்கிற முள்ளு நீ, நோவுண்டாக்குற நெரிஞ்சல் முள்ளு நீ. கீழே என்ன போட்டிருக்கு?
அவர்களுக்கு, எனக்கு, எல்லாம் சொல்லுங்க. அந்த வசனத்தை என்ன சொல்லுவீங்க? எனக்கு, எனக்கு இனி இருக்குமா? நீங்க போய் டாக்டர் போய் செக் பண்ணுங்க, உங்க வியாதியை போய் செக் பண்ணுங்க. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ பிள்ளையே, யாரா இருந்தாலும் சரி, கர்த்தர் சொல்றாரு, இனி இராது, நான் கர்த்தராகிய ஆண்டவர் என்று அறிந்து கொள்வார்கள். இருபத்தி அஞ்சு கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், நான் இஸ்ரவேல் வம்சத்தாரை அவர்கள் சிதறடிக்கப்பட்டிருக்கிற ஜனங்களிடத்திலிருந்து சேர்த்து கொண்டு வந்து அவர்களால் ஜாதிகளின் கண்களுக்கு முன்பாக பரிசுத்தர் என்று விளங்கும் போது அவர்களின் தாசனாகிய யாக்கோபுக்கு நான் கொடுத்த தங்களுடைய தேசத்திலே குடியிருப்பார்கள். வீடு இல்லை, வெளியே போயிட்டீல, எங்கேயோ உன்னை குடியிருக்கிறதுக்கு உனக்கு இடம் இல்லைன்னு தான் உட்காந்துருக்கேன். ப்ராஃபசியான்னு சொல்றார், அவர்கள் குடியிருப்பார்கள். நான் குடியிருப்பேன், எனக்கு குடி இருக்கு. குடி இல்லைன்னு உன்னை துரத்திட்டால சொல்லு, வாயா திறந்து இல்ல தானே உன்ட்ட அனாதையா சுத்திட்டு இருக்க. நீங்க ஆண்டவனை பார்த்து சொல்றாரு, நீ குடி இருப்ப, இந்த பூமியில நான் குடி இருப்பேன். என் தேவன் சொல்றாரு, நான் பரிசுத்தர் என்பதை நீ விளங்குவேன். உன் தேவன் உன் ஆமே, உன் சுற்றுப்புறத்தார் நடுவே உன்னை குடியே இருக்கக்கூடாது, உன்னை காலி பண்ணணும்னு நினைக்கிறாங்க. உன்னை தூக்கணும்னு நினைச்ச முன்னாடி நிக்க வைப்பேன். கர்த்தர் சொல்றார், உன்னை வாழ வைப்பேன், உன் பிள்ளைய வாழ வைப்பேன், உன் குடும்பத்தை வாழ வைப்பேன், உன்னை வாழ வைப்பேன். சொல்லு, குடியிருக்க முடியல தானே வந்திருக்க? சொல்லு, குடியிருக்க முடியல தானே? நீ வச்ச வருமானம் எங்க போச்சு? ஏமாத்திட்டானா இல்லையா? ஆமாவா இல்லையா? ஏமாத்திட்டான். இப்போ உன்னை அதே ஊர்ல உன் கிராமத்து பேரை சொல்லு, நான் இங்க இருப்பேன்னு சொல்லு. ஏமா உன்னை காலி பண்ணுவேன்னு சொன்னானோ சொல்லு, நான் இருக்க போறேன். என் பிசினஸ் நல்லா இருக்க போகுது, என் பிள்ளை நல்லா இருக்க போகுது, என் மனைவி நல்லா இருக்க போறா, என் புருஷன் நல்லா இருக்க போறான், எனக்கு வாழ்க்கை அமையும், என் குடும்பம் எனக்கு அமையும், என் சொத்து சுகம் எனக்கு வரும். சொல்லு, நான் குடியிருப்பேன். எத்தனை உன்னை யாரோ தூக்கறதுக்கு பிளான் பண்ணி, ஏய் உன்னை தூக்கிடுவேன். இன்னைக்கு சொல்றாரு, அவனை நான் தூக்குவேன். எப்படி நான் தூக்க போறேன் உன்னை. அவன் தூக்கிடுவார், அவன் நடுவு உட்கார வைப்பேன், அவன் முன்னாடி உன்னை இருக்க வைப்பேன், அவன் முன்னாடி உன்னை இருக்க வைப்பேன். உன் வேலையை விட்டு தூக்கிடுவேன்பா, உன்னை வேலையில தூக்கிடுறேன்பா, அங்க உன்னை இருக்க வைப்பேன். சொல்லு, இருக்க வைப்பேன், நான் இருப்பேன், நான் இருப்பேன். கீழே வா, வாசி, சீக்கிரம் வா.
அவர்களுடைய சுற்றுப்புறத்தாரில், எசேக்கியேல் இருபத்தி எட்டு இருபத்தி ஆறு, அவர்களை இகழ்ந்த அனைவரிலும் நியாய தீர்ப்புகளை செய்வது. ஹலோ ஹலோ, எவன் உன்னை இகழ்ந்தானோ, இப்ப இப்படி நான் சொல்லிக்கிட்டுமா? என்ன பாருங்கப்பா, என்னை இகழ்ந்த, என் பின்னாடி என்னை தூஷிச்ச, என்ன அவமானமா பேசுன, என் தொழிலை அவமானப்படுத்தின, என் ஊழியத்தை அவமானப்படுத்தின, என் சபையை அவமானப்படுத்தின, என் குடும்பத்தை அவமானப்படுத்தின, என் படிப்பை அவமான, ஹலோ, இகழ்ந்தவனை நான் நியாயம் தீர்க்க வேண்டாம். அப்பா சொல்றாரு, நான் வரேன், நான் வரேன், நான் வந்து நியாயம் தீர்ப்பேன். ஜட்ஜ்மெண்ட் நீ பண்ணாத, ஜட்ஜ்மெண்ட் நீ கொடுக்காத. ஜட்ஜே பணத்துக்கு சாதகமா போயிருவாரு. அப்பா சொல்றாரு, நான் நியாயம் தீர்ப்பேன், நான் ஜட்ஜ் பண்ணுவேன், நீ அழுகாத, நீ அழாத, நீ வேதனையில வந்திருக்க, நீ அழாத, உனக்கு ஜட்ஜ்மெண்ட் நான் கொடுக்கிறேன். அவன் முன்னாடி உன்னை, அவன் உன் முன்னாடி அவனை நியாயம் தீர்ப்பேன். எத்தனை பேர் thanks பண்றீங்க? Thank you Jesus. ஓ, என்ன வார்த்தை! என்ன பயப்படாதே என்ன ஊழியக்காரனே, ஆண்டவரே பேசினாரே, ஆண்டவரே நீ பயப்படாதே நீ சொன்னீங்க மோசேயை கொண்டு, நீ சும்மா இரு நான் ரட்சிப்பேன்னாரு. மோசே மூலமா தான் பேசினார். இன்னைக்கு அதே இயேசு மூலமா பேசுறாரு, நீ பயப்படாத, நான் நியாயம் நியாயம் தீர்ப்பேன். கீழே வாசிப்பா. நியாய தீர்ப்பு செய்யும்போது அவர்கள் அதிலே சுகமாய், ஹலோ எல்லாம் சொல்லுங்களேன், எப்படி குடியிருப்பாங்களா? எப்பா ஆண்டவர் நியாயம் தீர்க்கும் போது நான் சுகமா இருப்பேன். தம்பி சொல்லுப்பா, ஆண்டவரை இகழ்ந்தவன் நியாயம் தீர்க்கும் போது என் வீடு சுகமா இருக்க போது, என் பிள்ளை சுகமா இருக்க போது, என் குடும்பம் சுகமா இருக்க போது, என் வேலையில நான் சுகமா இருக்க போறேன். ஹலோ, என் சரீரம் சுகமா இருக்க போது, என் ஆத்துமா சுகமா இருக்க போது. ரிசீவ் பண்ண நான் என் பிள்ளை, என் பெற்றோர், என் தகப்பன், என் தாய், என் உடன்பிறப்பு, என் மனைவிக்கு முன்பாக கர்த்தர் சுகமா வைக்க போறார். ஹலோ, என்னப்பா ரொம்ப அழுதியா? என்னது ரொம்ப அழுது தானே வந்த? இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ அவன் முன்னாடி சுகமா இருப்ப. எவ்வ உன்னை புகழ் இகழ்ந்தாலோ, அப்படி சொல்லு, எவ்வ எனக்கு துக்கமா இருந்தாலோ, எவ்வ எனக்கு துக்கப்படுத்தினாலோ அவனை என் கர்த்தர் நியாயம் தீர்ப்பார். நீ மந்திரம் வைக்கிறியா வெய்யி, சூனியம் பண்றியா பண்ணு, எலுமிச்சம்பழத்தை உருட்டுறியா உருட்டுங்கிற. என் அப்பா எழும்பிட்டாருன்னா, என் அப்பா எழும்பிட்டே என்னடா உட்கார்ந்துருக்க?
சொல்லி நீ ஆராதிக்காத, சொல்லாம நீ ஆராதி. அப்பதான் உன் மேல வந்து பலிக்கும். நீ ஆராதி ஆராதி சொல்லி ஆராதிக்காத, நீனே அந்த thanks பண்ணிக்க. என்னது கிடைக்குமா? நடக்குமா? சொல்லு, நடக்குமா? பேச, நடக்குமா? கிடைக்குமா? சொல்லு. போன வருவாளா? சொல்லுயா, போன வருவாளா? போன வருவானா? இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ அவனை கூட்டிட்டு வந்து உன்னை சுகமா இருக்க வைப்பேன். ஆண்டவர் சொல்றாரு, அதுல சுகமாய் குடியிருந்து என்ன கட்டுவான்? வாசி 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 வாசி. ஐயோ அப்பா, ப்ராஃபஸி. என்ன கட்டுவாங்க? வீடா? கரெக்டா வாசிக்கணும். வீடா? எழுத்து கரெக்டா வாசி. என்னது வீடான்னு கேட்டேன். சிங்குலரா ப்ளூரல்? ஒருமையா பன்மையா? பன்மை. வீடுதான் கேட்டேன். இப்ப ஆண்டவர் சொல்ல, வீடுகளை கட்டி. Clap your hands. கைகளை தட்டி thanks பண்ணு. நான் வீட்டை கட்டுவேன், வீடுகளை கட்ட போறேன். என் ஆண்டவர் வீடுகளை கட்ட தருவார். வர வாயா திறந்து. ஆமா, என்ன நல்ல ஆண்டவர், குடியிருக்க வீட்டை தராரா? ஓ, வீடுகளை கட்டி வா, என்ன நாட்டுவானா ஐயா? தொழிலை தராரா. பிளஸ்ஸிங் பிளஸ்ஸிங். திராட்சை தோட்டம், கனி கனி கனி, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு, புவா புவா. திராட்சை தோட்டம் இல்லை தானே? நீ வீட்டை கட்டுவ. வாங்க, வீடுகளை கட்டுவேன், வீடுகளை கட்டுவேன், திராட்சை தோட்டத்தை நாட்டுவேன். அடுத்தது நெக்ஸ்ட் பைபிள் எங்க? எப்படி எப்படி எப்படி? சுகமாய் வாழ்ந்து நான் தங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று என்று சொல் என்றார். கைகளை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்க. எத்தனை பேர் சொல்ல போறீங்க? ஆண்டவரே, தைக்கிற முள்ளும் நோவு உண்டாக்குற நெரிஞ்சமும் நெரிஞ்சலும் இனி எல்லாம் எழுந்து நிற்போம். நல்ல வாய்களை திறந்து ஜெபம் பண்ணுங்க. தைக்கிற முள்ளு நோவு எனக்கு இராது. இவ்வளவுதான் சத்தமா? கண்ணை மூடிக்க. உன் கண்ணுக்கு முன்னாடி அந்த முள்ளெல்லாம் கொண்டு வா. எவன்லாம் முள்ளா இருந்தா அவன் கண்ணை முன்னாடி கொண்டு வா. ஒருவேளை உன்னை சுற்றி இருக்கவன் முள்ளு, ஆமென், நீ வளரக்கூடாதுன்னு குத்திட்டே இருக்கான். கண்ணை மூடுன்னு வாயை திறந்து ஒரு பாரம் வர வேண்டாமா? நீ வீடுகளை கட்டுவேன்ட்டாரு, நீ திராட்சை தோட்டத்தை நாட்டுவேன்ட்டாரு, நீ அவங்க முன்னாடி சுகமாய் குடியிருப்பேன்ட்டாரு. கையை உயர்த்தி அல்லேலூயா.
கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பரலோகத்தின் நல்ல பிதாவே, இந்த நாள் எங்களோடு பேசின வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். இனி தைக்கிற முள் எங்களுக்கு இராது. இகழ்ந்தவர்கள் எங்களுக்கு முன்னாடி இருக்க மாட்டாங்க ஆண்டவரே. தைக்கிற முள் எங்களுக்கு இல்லப்பா. நோவுண்டாக்குற நெரிஞ்சல் எங்கள் வாழ்க்கையில் இல்ல. கர்த்தர் சொல்லுகிறேன், ஏற்றுக்கொண்டோம். நாங்க அவர்கள் முன்னாக குடியிருக்க போறோம். எங்க சபை இருக்க போது, எங்க ஊழியம் இருக்க போது, எங்க பிள்ளைகள் வாழ போறாங்க. ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். துதி கன மகிமை உமக்கு ஒருவருக்கு செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. God bless you.